பழைய மனநிலை, ஆதி மனநிலை, ஒன்றுமே அவனுக்கு நன்மை தீமையெல்லாம் தெரியாது. தேவனுக்கு பிரியமாக வாழ்ந்துட்டே இருக்கிறான். தேவன் ஆவியாக இருக்கிறார். ஆவிக்குரிய காரியத்தை அசால்ட்டாக செய்கிறான். சொல்லுங்க, ஆதாம் ஏவாள் ஆவிக்குரிய காரியத்தில் அசால்ட்டாக செஞ்சாங்க. தேவன் ஆவியாகவே இருந்தார். மனுஷனையும் அந்த ஆவினாலே படைச்சிருந்தார். தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாங்க. பின்பு தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் விழுந்து போனார்கள். விழுந்து போன மனநிலை வந்துட்டு இப்போ விழுந்து போயிட்டாங்க. இப்போ நன்மை தீமையெல்லாம் தெரிஞ்சிட்டு, அதனால நன்மை தீமை அறிகிற அறிவு வந்த போதும் கூட அவனுக்கு நன்மையை செய்ய மனசுல தீமையை தான் செய்கிறான். ஏன்னா அறிவு வந்துச்சு, அதை குறித்து புரிதல் வரலை, அவனுக்கு தெரியலை, ஆழம் தெரியலை. ஆனால் கர்த்தரா இயேசு கிறிஸ்து, ஆமே, ஆமாம், எல்லாருடைய அந்த பாவத்தையும் அந்த மீறுதல்களையும் அவர் சுமந்து கொண்டு அவர் சிலுவையில் அறையப்பட்டு நமக்காக பலியான பொழுது நாம் அதிலிருந்து விடுவிக்கப்பட்டு மறுபடி பிறந்தோம். ஆமேன். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் தேவனாலே பிறந்தவர்கள். இப்போ நாம யாரு? தேவனுடைய பிள்ளைகள், ஆவியினால பிறந்திருக்கிறோம். தேவ ஆவியான நமக்குள்ளே வாசமா இருக்கிறார். இப்போ ஆமேன் பாருங்க, ஆமேன். தேவன் நமக்கோ உலகத்தானுக்கு நன்மை எது, சரி எது, தப்பு எது தெரியாது. தேவன் வச்சிருக்கிற நன்மை தெரியாது, தேவனை பத்தின அறிவு தெரியாது. ஆனா நமக்கோ தேவன் அவைகளை நம் மீது அவர் எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார், எவ்வளவு நன்மைகளை வைத்திருக்கிறார் என்பதை அவருடைய ஆவினாலே வெளிப்படுத்துகிறார். ஆமேன். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களை அறிந்திருக்கிறார். நமக்குள்ள இருக்கிற ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். அதுதான் தீர்க்க தரிசனம், அதுதான் சத்தியம். எத்தனை பேருக்கு புரியுது? அதுதான் சத்தியம், அதுதான் தீர்க்க தரிசனம், அதுதான் தேவனுடைய உபதேசம். ஆமாம், அந்த தீர்க்க தரிசனத்தை தான் உலகத்தாரால் நம்ப முடியாது. என்னது காசு வருமா, எப்படி வரும் அப்படின்றாங்க, நம்ப மாட்டாங்க. அவங்க மாம்சத்துக்குரியவர்கள். ஆவிக்குரியவர்களை ஆவிக்குரியவர்களாக தான் அறிய முடியும். அதான் கர்த்தர் சொல்றார், மனுஷனுள்ள ஆவி அன்றி மனுஷர் எவன் மனுஷனுக்குரிய அறிவான்? மனுஷனுடைய இருதயம் மாடுக்கு தெரியுமா? தெரியாது. ஆமாம். பூனைக்கு தெரியுமா? தெரியாது. நாய்க்கு தெரியுமா? தெரியாது. கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். ஆமாம், கொஞ்சம் ஓரளவு கணிச்சிரும், சரிங்களா? ஆனால் முழுசாக தெரியாது, புரியுதுங்களா? ஆனால் அப்படித்தான் மனுஷனுக்கு அழகாக தெரியும். இந்த இடத்துல எப்படி செய்வான்னு நல்லா தெரியும். எதனை புரியுது? ஆமேன். அதே போல தேவனுடைய ஆவியால் என்று ஒருவனும் தேவனுக்குரியகளை அறிய மாட்டான். நாங்களோ, சொல்லுங்க, நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்ட அவைகளை அறியும்படிக்கு தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவியை பெற்றோம். ஆமேன், ஆமேன், ஆமேன். ஓ thank you daddy. அவைகள் நாங்கள் மனுஷ ஞானம் போதிக்கிற வார்த்தைகளினாலே பேசாமல் பரிசுத்த ஆவி போதிக்கிற வார்த்தைகளினாலே பேசி ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோடு சம்பந்தப்படுத்தி காண்பிக்கிறோம். ஆமேன். அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கு. மனுஷர் பேசுற விதமா பேசாம ஆவிக்குரியவர்களை ஆவிக்குரியவர்களை ஆவிக்குரியவர்களை, ஆமா, ஆவிக்குரியவர்களோடு சம்பந்தப்படுத்தி காட்டிட்டு இருக்கிறேன். ஆமேன். ஜென்ம சுபாவமான மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவர்களை ஏற்றுக்கொள்ளான்.
நான் பிரசங்கம் பண்ணுற சத்தியத்தை பிரசங்கம் பண்ணும்போது நிறைய பேருக்கு புரியவே புரியாது, ஏற்றுக்கவே மனசு வராது. அப்பாடா முடிக்க மாட்டேன்றாரு, 8 ஆயிட்டா, எனக்கே இப்போ தான் தெரியுது, 8 ஆயிட்டா, ஐயோ முடிக்க மாட்டேன்றாரு அப்படின்னு தோணும். ஆமேன். ஆம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆமேன். ஜென்ம சுபாவமான மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான். அவைகள் அவனுக்கு பைத்தியமாய் தோன்றும். அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவைகளானதினால் அவைகளை அறியவும் மாட்டான். எதனை புரியுது? ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான், ஆனாலும் அவன் மற்றொருவனாலும் ஆராய்ந்து நிதானிக்கப்படான். ஆமேன். Thank you daddy. ஹalleluya, ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு போதிக்கத்தக்கதாக அவருடைய சிந்தை அறிந்தவன் யார்? எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. கையை தட்டி ஆமேன். கிறிஸ்துவின் சிந்தை உடையவர்கள் இதை விசுவாசிக்கிறீர்கள். ஆமேன். எத்தனை பேர் நம்புறீங்க? இப்போ புரியுதா? இதான் ஆவிக்குரிய மனநிலை, அதான் ராஜ்யத்தின் மனநிலை. ஆமேன். உங்களுக்கு என்னென்ன நன்மை ஏற்படுத்தி வச்சிருக்கிறான்னு உங்களுக்கு தேவன் வெளிப்படுத்திட்டே இருப்பார். நீங்கள் அதை நம்பி தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்படியே நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன் தொடர்ந்து.